ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான குடிநீர் அளவு எவ்வளோன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு குடிநீர் அப்படின்ற பார்த்தீங்கன்னா அளவு
மூணு லிட்டரு மூணு லிட்டர் வரைக்கும்.
சராசரியாக வெயில் அடித்தா ஒரு மூணு லிட்ரு குடித்தா தான் ஒரு நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க. அந்த மூணு லிட்டர் தண்ணீர் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு காசு கொடுத்து வாங்குற நிலைமையில இருக்கா, இல்லை பைப்லேருந்து பிடிச்சி குடிக்கிறீங்களா?
அது வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமையும் இருக்குது.
இப்போதைக்கு பைப்பில்
சரிங்க.
அதே மாதிரி சில நேரத்தில் அந்த ஆரோ வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உடலுக்கு வந்து தீங்கு தான் விளைவிக்குதே தவிர நமக்கு வந்து இயற்கையாக கொடுத்த அந்த நம்ம கடவுள் கொடுத்த அந்த நீர் ஓட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம கார்பரேஷன் வாட்டரில் கரெக்டான முறையில் வந்தால் தான் அது நமக்கு சத்தான குடி குடிநீராக இருக்கும்.
ஆமாம். ம் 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 குடிநீராக இருக்கும். சரி சரி. அப்போ கார்பரேஷன்லேருந்து அந்த தண்ணியை வந்து தரமான குடிநீராக கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவங்களுடையது.
ஆமாம், அவங்களோட பொறுப்பு.
ஆனால் இதே நீரை அரசாங்கம் வந்து ஒரு போத்தலில் அடைச்சு ஒரு லிட்டர் பத்து ரூபான்னு விற்பனை செய்கிறாங்க.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப குடிநீர் அப்படிங்கிறது.